போட வேண்டிய ரோட்டு தான்.
ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். முகலூர் மயோன் குரூப் ஆஃப் கம்பெனியுடைய உரிமையாளர் மற்றும் தற்போது சாய்ந்த மருதிலே மிகவும் பாதிக்கப்பட்ட கேட்டறிந்தும் மக்களின் குறை நிறைகளை கேட்டறிந்து கொண்டிருக்கிறார். காணப்படுகின்ற நிலையில் மக்கள் இன்னமும் முகாம்களிலும் விசேட மத்திய நிலையங்களிலும் தங்க வைப்புகள் இணைந்து தற்போது முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலே சாய்ந்த மரத்தின் சுமாராக 4 அடி அதற்கு மேலாக காணப்பட்டிருந்தது. தற்போது அது வெகுவாக Rizley Musthaffa எதிர்கால அரசியல்.
சமூக சேவை அமைப்பினர் அதே போன்று சாய்ந்தமருது திருப்புவதற்காக கடந்த 4-5 நாட்களாக மக்கள் பட்ட துயரங்கள் மற்றும் கஷ்டங்களை நேரில் சென்று மயோன் முஸ்தபா அவர்களின் அன்பு புதல்வர், எதிர்கால அரசியல் சிந்தனையாளர் தற்போது பார்வையிட்டுக் கொண்டிருப்பதையும் அதற்கான கள விஜயத்தில் சாய்ந்தமருது பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் மற்றும் இதர அமைப்புகள் இணைந்து இதனை ஒழுங்கு செய்திருப்பதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ரெண்டு டோக்கனா வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு
மர போங்க, மர வாங்க, மர வாங்க,
அடுத்த டைம்ல
மர வாங்க.
டோக்கன் கொடுத்துட்டீங்களா?
இன்றைய நாளிலே எமது சாய்ந்தமருது ஃபைவ் ஸ்டார் சமூக சேவைகள் மன்றத்தினால் ஒழுங்கு செய்யப்பட்ட உலர் உணவுப் பொதி வழங்கும் திட்டம் தற்போது சாய்ந்தமருதின் சாய்ந்தமருதிலே பொலிவோரியன் சுனாமி வீட்டு திட்டத்தில் அமையப்பெற்ற MS Kariapper வித்தியாலயத்தை தற்போது Rizley Musthaffa ஃபவுண்டேஷன் மற்றும் எஜுகேஷன் எய்ட்ஸ் சோசியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷனால் இணைந்து தற்போது உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் திட்டம் தற்போது சாய்ந்தமருது கரவாகு இஃபாட் வீட்டு திட்டத்தில் பாதிக்கப்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கும் திட்டம் தற்போது சாய்ந்தமருதின் பிரதேச உத்தியோகத்தர்கள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அனை சேவைகள் மன்றத்தின் அனர்த்த நிவாரண சேவை உத்தியோகத்தர்கள் மற்றும் இதர அமைப்புகள் இணைந்து தற்போது இந்த முயற்சியினை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் கடந்த 4-5 நாட்களாக வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு தாங்களது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பாத மக்களுக்கு உந்து சக்தியாக சாய்ந்தமருதின் மயோன் குரூப் ஆஃப் கம்பெனியின் மற்றும் கல்வி நிலைய ஃபவுண்டேஷனூடாக இந்த உலர் பொதிகள் தற்போது வழங்கி வைக்கப்படுகின்றது.
சாய்ந்தமருது ஒளிவோரியன் வீட்டு திட்டத்திலே இருக்கின்ற மக்களுக்கான நிவாரணப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு இப்பொழுது சாய்ந்தமருது பொலிவோரில் அமைந்திருக்கின்ற MS Kariyappar வித்தியாலயத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மயோன் குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய நிர்வாக பணிப்பாளர் எங்கள் அன்புக்கு மதிப்புக்கு உரிய Rizley Musthaffa அவர்கள் இப்பொழுது நேரடியாக வருகை தந்து களவிஜயத்தினை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை இப்பொழுது வழங்கிக் கொண்டிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிகழ்வினை நாங்கள் நேரடியாக தாருஷஃபா முகநூல் தொலைக்காட்சியிலே இப்பொழுது துல்லியமாக தந்து கொண்டிருக்கின்றோம். பொலிவரின் கிராமத்தில் இருக்கின்ற சாய்ந்தமருது பிரதேச செயலத்துக்குட்பட்ட மக்கள் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருந்த அந்த களவிஜயத்திலே நாங்கள் பார்த்திருந்தோம். சுமார் 4 அடிக்கு மேல் நீர் வீட்டிற்குள்ளே நுழைந்திருந்தது. அந்த களவிஜயத்திலே நாங்கள் பார்த்திருந்தோம். இப்பொழுது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு இப்பொழுது சாய்ந்தமருது MS Kariyappar வித்தியாலயத்திலே இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருடைய நேரலையை இப்பொழுது நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம்.
சாய்ந்தமருது பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் இந்த பகுதிக்கு பொறுப்பான GS அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். சாய்ந்தமருது பிரதேச செயல உத்தியோகத்தர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இதற்கு பொறுப்பான உத்தியோகத்தர்கள், அனர்த்த முகாமைத்துவ சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்கள் இப்பொழுது வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து இந்த நிவாரணப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஃபைவ் ஸ்டார் சமூக சேவை அமைப்பு இப்பொழுது இவர்களோடு இணைந்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. இவர்களுடைய ஃபைவ் ஸ்டார் சமூக சேவை அமைப்பு, ஃபைவ் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் இவர்களுடைய ஏற்பாட்டிலே தான் இந்த நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மயோன் ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடைய முகாமைத்துவ பணிப்பாளர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர் Rizley Musthaffa அவர்கள் இணைந்து இந்த வேலை திட்டத்தினை முன்னெடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ஒளிவரம் கிராமம் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தவரும் எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய முன்னினாள் அமைச்சர் மர்ஹூம் மயோன் முஸ்தபா அவர்கள், அவருடைய புதல்வர் அவருடைய அன்பு கரங்களால் இப்பொழுது இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபைவ் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் சாய்ந்தமருது ஃபைவ் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வு இவருடைய இந்த நிதி உதவியோடு இப்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. என்றுமே மக்களின் குறைகளை நேரடியாக சென்று அறிந்து அவர்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதில் என்றுமே முன்னிற்கின்ற ஒரு துடிதுடிப்பான ஒரு அரசியல் பிரமுகர் என்று சொல்லலாம் எங்களது Rizley Musthaffa அவர்களை. உண்மையிலே இளைஞர்கள் பட்டாளம் புடைசூழ இந்த நிகழ்வு சாய்ந்தமருது MS Kariyappar வித்தியாலயத்தில் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இந்த உலர் உணவு பொதிகள் இப்பொழுது வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நேரடியாக நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த நிவாரண வழங்கும் வேலை திட்டத்தின் பிற்பாடு மீண்டும் நாங்கள் கள விஜயத்தினை ஆரம்பிக்க இருக்கின்றோம். மக்கள் வெள்ள அனர்த்தத்தினால் இந்த கரையோர மக்கள் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருப்பதை யாவரும் அறிந்த விடயம். அதில் ஒரு பகுதியாகத்தான் சாய்ந்தமருது பொலிவோரியன் கிராம மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த கள விஜயத்தினை நாங்கள் நேரடியாக தந்திருந்தோம். Rizley Musthaffa அவர்களோடு இணைந்து ஃபைவ் ஸ்டார் விளையாட்டுக் கழகம், ஃபைவ் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்துடைய சமூக சேவை அமைப்பு என்பன இணைந்து இந்த வேலை திட்டத்தினை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதனோடு இணைந்து சாய்ந்தமருது பிரதேச செயலக உத்தியோகத்தர்களும் இணைந்திருக்கிறார்கள் இந்த நிகழ்வோடு. இந்த நிவாரண வழங்கும் வேலை திட்டத்தின் இன்னொரு பகுதி இன்னமும் இடம்பெற இருக்கிறது. அதற்கிடையிலே நாங்கள் கள விஜயத்தினை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். அந்த கள விஜயத்தோடு நாங்கள் இப்பொழுது இணைந்து கொள்ளப் போகின்றோம்.
சரி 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 சார், கொஞ்சம் நடந்து போட்டு காலை நாளைக்கு சார் போங்க. வேறு விஷ் பண்ணலாம். சும்மா ஒரு நட நடந்துட்டு வாங்க. நீங்கள் மட்டும் போங்க. ஆ விடுங்க, 4 பேர் போங்க. கத்தால் வேலைங்க வர மாட்டேன். சரி, மத்தால் வேலைங்க, 4 பேர் போங்க. அவரு அமையா.
சாய்ந்தமருதிலே வெள்ள அனர்த்தம் காரணமாக இஃபாட் வீட்டு திட்டம் சுனாமியின் பிற்பாடு மக்களுக்காக வழங்கப்பட்ட வீட்டு திட்டத்திலே மிகவும் தாழ்வான பிரதேசமாக இது காணப்படுவதனால் சுமார் 4-5 அடி நீர்மட்டம் 4 நாட்களாக காணப்பட்டு தற்போது 6வது நாளாக இது குறைவடைந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை.
நீங்கள் நினைக்கிற மாதிரி டெராக்கோட்டா டைல்ஸ் இல்லாட்டி கான்க்ரீட் தான் போடுவாங்க.
இல்லை, எங்களுக்கு என்ன செய்யணும், நீங்கள் பெர்மனண்ட்டாக அப்படின்னு இல்லாட்டி எங்களுக்கு ஒரு உருவாக்கி தந்தீங்கன்னா ஒரு டெம்பரரியாக உருவாக்கிதுங்க. இப்போ அதுலேயும் வந்து நாங்கள் எவ்வளவு செலவை குறைக்கணும் அந்த அளவு குறைக்கிறதுக்காண்டி இந்த கேட்டில் ஒன்றை எடுத்து அந்த கேட்டுக்கு போடுவோம். போர்டு வந்து நாங்கள் நேரத்தை ஷிஃப்ட் போட்டுட்டோம். போர்டும் போட்டு அவர் போர்டு பிரச்சனையும் இல்லை, கேட் பிரச்சனை. அந்த கேட்டை இதில் கொண்டு போடுறது அப்படி தான் அந்த கல்லுகளை வந்து அந்த இதால் அந்த கவுண்டியால் கலைச்சி போடுறது. அதுக்கு மேலே ஒரு நாலஞ்சு ஆளாடி அந்த இதால் போட்டு மண்ணை போடுறது, அவ்வளோதான். அது வந்து டெம்பரரி, ஒரு டெம்பரரி. அப்புறம் அதுக்கு பிறகு நம்ம அது ஏதோ இன்ஷா அல்லாஹ் நம்மளோட பாதி பாதி செய்யலாம்.
அந்த கல்லை கலைச்சிட்டு போட்டோம்.
பாய் சார், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு நாலஞ்சு
என்னென்ன அந்த அளவுக்கான செலவை நான் கூட்டாம குறைச்சி நாம அதை உருவாக்கும். நீங்க உருவாக்குங்க. ஏதோ நீங்க சில நேரம் அதை நல்லா அழகா பெர்மனண்டாக வாங்க. நான் பிடிக்க ஆசைப்படுறேன். இந்த கடமை தானே. அந்த மாதிரி நாங்கள் உருவாக்கி விடுங்க. நான் சார் உருவாக்கின மாதிரி இந்த ரோட்டை உங்களோட வாப்பா உருவாக்கின மாதிரி பின்னால குளத்து ரோட்டை உருவாக்கின மாதிரி
அதெல்லாம் மறந்து
அதை எப்படி மறக்கல மறக்கல.
இல்ல, மறந்த மனுஷன் மனுஷன் மறந்தானா மனுஷன் இல்லை.
நாங்க சொல்றேன் தானே, நாங்க சொல்றோம்.
இந்த வீட்டு திட்டம், இந்த ரோடுகள், கல்வி திட்டம், அதுல மறந்தாண்டா கஷ்டம். அது அது மனுஷன் செய்ய கடவுளை செஞ்சுட்டாரு.
களவிஜயத்தின் ஒரு பகுதியாக இந்த சாய்ந்தமருது பொலிவோரியன் கிராமத்தில் அமைந்திருக்கின்ற MS Kariyappar வித்யாலயத்திலே இருக்கின்ற குறைநிறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து தருவதாக எங்களது அன்புக்கு மதிப்புக்கு உரிய Rizley Musthaffa அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அதற்குரிய ஏற்பாடுகளும் செய்து கொடுக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்து கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம், இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்பொழுது களவிஜயத்தின் இன்னும் ஒரு பகுதி.
திரும்பி இருக்கின்றது. தங்களது வீடுகளையும் உடைமைகளையும் மக்கள் சுத்தப்படுத்துவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனை நேரடியாக களத்திலே கள விஜயத்திலே சாய்ந்தமருது மயோன் குரூப் ஆஃப் கம்பெனியின் தவிசாளர் Rizley Musthaffa அவர்கள் தற்போது நேரடியாக வருகை தந்து அதனை கள விஜயத்தினை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதற்காக ஃபைவ் ஸ்டார் சமூக சேவை அமைப்பினரும் அதனோடு இணைந்து சாய்ந்தமருது பிரதேச உத்தியோகத்தர்கள் இணைந்து இந்த கள விஜயத்தினை மேற்கொண்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
அது ஊற்று இதுதானே. இங்கே
காஞ்ச மண் தான் நாங்களும் அள்ளி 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 இறைச்சி பார்த்து போட்டோம்.
அதுவா இந்த பார்த்தீங்கன்னா இறங்க தோணும்.
தண்ணி
இங்கே இப்போ பள்ளியில் வெள்ளம்.
இருக்கீங்களா? எப்போ வந்து? 4 நாள் ஆகுது. சரி,
உங்களுக்கு ஏதாவது கொரோனா ரீசன் இருக்குதா? ஏதாவது தேவையான சாப்பாடு சரியாக வருதா உங்களுக்கு?
சாப்பாடுல வந்துச்சா? சாப்பாடுல வருதாம்மா? வந்துச்சா? காலை சாப்பாடுலாம்? சரி.
சாப்பாடு காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடெல்லாம் வருது.
ஆ, அப்படியா? இப்போ சார் ஆமாம். எத்தனை பேர் இல்லையா ஏரியாவில்?
11 குடும்பம் இருக்கு.
அதனால்
மொத்தம் ஒரு 35 36 பேர் இருக்காங்க.
எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு?
நான் இன்றைக்கும் தண்ணி வடிஞ்சாலும் நாங்கள் நாளைக்கு போயிடுவோம். இந்த வீட்டுக்குள்ளே தண்ணி இருக்கு, போகல காலம்.
ஆ
அந்த லொயிலட்டு குழியெல்லாம் நிரம்பி அந்த இதால் வந்துருக்கு.
ஆ ஆ
அதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது.
ம்
ரோட்ல எல்லாம் அந்த தண்ணி அந்த பித்து நிரம்பி அந்த தண்ணி வெளியாகிட்டு இருக்குது. இந்த பிள்ளைகளை வச்சிருக்கிற இடம் தானே, இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதான் பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன செய்ய ஏதாவது நீங்கள் சொல்லுங்க.
இப்போ தண்ணி வடிஞ்சாலும் உடனே போயிடலாம்.
ஆ, அதெல்லாம் கிளியர் பண்ணி தருவாங்க.
குழி வளரும் அந்த கிளீன் பண்ணி
அதெல்லாம் கிளியர் பண்ணி தருவாங்க.
அதுக்கான இப்போ சில ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் தட்டுப்பாடு இருந்துச்சு. அதில் என்ன குடிக்கிறதுக்கு
அந்த பித்து வளமையாக அதுக்குள்ள நிரம்புறதான். அந்த அறுபது வீடு இருக்கிறோம் ஐம்பதுக்கும் வளமையாக பித்து நிரம்பி நிரம்பி தண்ணி லீக் ஆகுது. ஒரு ஆளோட ஒரு ஆள் சண்டை பிடிச்சிக்கிட்டு இது செய்கிறாங்க. அதுக்கு அதை எடுத்துட்டு வந்துட்டாங்க. அவருக்கு ஒரு நன்மையாக இருக்கும் அது.
ஒரு பார்க்கத்தான் சார் வந்து இன்ஷா அல்லாஹ்.
பேசுங்க சார்.
சரி.
கள விஜயத்தின் ஒரு பகுதியாக சாய்ந்தமருது பொலிவோரியன் கிராமத்திலே அமைந்திருக்கின்ற ஹிஜ்ரா பள்ளிவாசல் மேல் தளத்திலே அகதிகளாக இருக்கின்ற இந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிடுகின்ற ஒரு சந்தர்ப்பமாக இது அமைந்திருக்கிறது. எமது மயன் குரூப் ஆஃப் கம்பெனி நிறுவனத்துடைய முகாமைத்துவ பணிப்பாளர் Rizley Musthaffa அவர்கள் இப்பொழுது இதனை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டறிந்து கொண்டிருக்கின்றது எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. நிவாரணம் வழங்கும் வேலை திட்டத்திலே ஃபைவ் ஸ்டார் விளையாட்டு கழகம் அதனுடைய சமூக சேவை அமைப்பினர், சாய்ந்தமருது பிரதேச செயலகம் என்பன இணைந்து அதனோடு இணைந்து எங்களுடைய இந்த பகுதிக்கு பொறுப்பாக இருக்கின்ற சுகாதார உத்தியோகத்தர்களும் இதனோடு இணைந்திருக்கின்றார்கள். இந்த நிவாரண பணிகள் வழங்கும் திட்டத்திலே அந்த காட்சிகளை இப்பொழுது நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். பருமதிமிக்க நிவாரண பொதிகள் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. எமது சாய்ந்தமருது பொலிவோரியன் கிராமத்திலே அமைந்திருக்கின்ற இந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இந்த நிவாரணப் பொதிகள் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. அதனைத்தான் நாங்கள் இப்பொழுது நேரலையாக தந்து கொண்டிருக்கின்றோம். நிவாரணப் பொதிகள் அதனுடைய காட்சிகள். இந்த சாய்ந்தமருது பொலிவோரியன் கிராமத்தை பொறுத்தளவிலே முற்றுமுழுதாக இந்த கிராமத்திலே இருக்கின்ற மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக நாங்கள் இந்த கள விஜயத்திலே தந்திருந்தோம். 4 அடிக்கு மேலாக இந்த வெள்ளம் தங்களது அவர்களுடைய வீட்டிற்குள்ளே காணப்பட்டதை நாங்கள் நேரலையாக தந்திருந்தோம். இப்பொழுது இந்த நிவாரணப் பொதிகளினுடைய ஒரு பகுதி இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம்.
தலைவர் வாட்ஸ்அப்.
கட் பண்ணுமா?
இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஃபைவ் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தினுடைய ஃபைவ் ஸ்டார் சமூக சேவை அமைப்பினுடைய தலைவர் ரியாஸ் சகோதரர் ரியாஸ் அவர்களுக்கும், அதுபோல அந்த அமைப்போடு இணைந்திருக்கின்ற எமது அன்பான செயலாளர், பொருளாளர், அதுபோல உதவி தலைவர், அதுபோல இந்த விளையாட்டுக் கழகத்திலே இணைந்திருக்கின்ற அத்தனை சொந்தங்களுக்கு நாங்கள் நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றோம். அதுபோல பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் வருகை தந்திருந்தார்கள், அவர்களுக்கும் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நன்றிகள். அதுபோல இந்த பாடசாலையின் இந்த மண்டபத்தினை ஒதுக்கி தந்த இந்த பாடசாலையினுடைய அதிபர் அவர்களுக்கும் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். மேலதிகமாக
எங்களுடைய இந்த விழாவினை, இந்த அனர்த்த நிலைமையினை மக்களுக்கும் அதே போன்று முகநூல் நேர்களுக்கும் இதனை விரிவாக இதனை வியாக்கியமாக படுத்திய எங்களுடைய அன்பு உறவியலாளர் நண்பர் அவருக்கும் தாருசபா முகநூல் ஸ்தாபனத்துக்கும் நாங்கள் உளப்பூர்வமான கழகம் சார்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. ஜிசாக்கல்லா ஹைர்.
நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இந்த அளவிலே நாங்கள் சாய்ந்தமருது பொலிவர் நிலை அமைந்திருக்கின்ற MS Kariyappar வித்தியாலயத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்விலே சந்திப்போம். இந்த நிகழ்வினை வழங்குவதற்கு எங்களோடு ஒத்துழைப்பு வழங்கிய எங்களது
இந்த கழகம் மற்றும் சமூக சேவை அமைப்பின் பிரதானமாக செயற்பாட்டாளராகிய எங்களுடைய தலைவர், அதே போன்று விளையாட்டு கழகத்தின் தலைவர், அதே போன்று முன்னாள் தலைவர்கள், அதே போன்று இக்கழகத்தின் கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும், மேலும் மேலும் சமூக சேவை தொடர்பான தாங்களது பணியினை, தாங்களது உளப்பூர்வமான பங்களிப்பினையும் இந்த கழகமும் அதே போன்று சமூக சேவை அமைப்பும் இணைந்து வருங்காலத்திலும் மக்கள் துயர்கின்ற போது, இடர்களை எதிர்நோக்குகின்ற போது நாங்கள் உறுதுணையாக மக்களின் நலன்களுக்கு என்றும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக எமது கழகத்தின் அனைத்து உறுப்பினர்களும் இந்த நேரத்திலே நல்ல சந்தர்ப்பத்தை இந்த நேரத்தில் போன்று உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை கூறி இந்த நேரத்தில் விடைபெறுகின்றோம். நன்றி. ஜிசாக்குமுல்லா ஹைர். கழகத்தின் அனைத்து செயற்பாடுகளுக்கும் மனமார்ந்த உளப்பூர்வமான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த அளவிலே இந்த நேரலை நாங்களும் நிறைவு கொண்டு வருகின்றோம். மற்றொரு நேரலிலே நாங்கள் சந்திக்கலாம். இந்த அனர்த்த நிலைமையிலிருந்து மக்கள் விடுபட வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை நாங்கள் வேண்டிக் கொண்டு இந்த அளவிலே இந்த நேரலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். எமது தாருஸ்ஸஃபா தொலைக்காட்சியினுடைய பிரதானி கண்ணியத்துக்குரிய மௌலவி அல்ஹாஜ் ஆர் சஃபா முகமது நஜாஹி முகத்தமிழ் காதிரி அவர்களுக்கும் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இந்த சாய்ந்தமருது ஃபைவ் ஸ்டார் விளையாட்டுக் கழகம், ஃபைவ் ஸ்டார் சமூக சேவை அமைப்பினுடைய அமைப்புக்கும் இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். இந்த நிலைமையோடு இணைந்திருக்கின்றார்கள் எங்களது சாய்ந்தமருது சிங்கசோரும் நிறுவனத்துடைய முகாமைத்துவ பணிப்பாளர் SHM Jifri அவர்கள். அவர்களுக்கும் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம்.